Hi friends, good morning. இன்றைக்கி ஜூன் 24ஆம் தேதி திங்கட்கிழமை எந்தெந்த சீரியலில் என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமியில் வந்து ஈஸ்வரி பாட்டிக்கு பெரிய ஷாக் கொடுத்துட்றாரு கோபி. என் குழந்தை உன்னால தாம்மா இறந்து போச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடஞ்சி போய் வீட்டை விட்டு வெளியில் வராங்க ஈஸ்வரி பாட்டி. வந்தவங்க திரும்பி நின்று அந்த வீட்டையே வெறிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. எதேச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாவுக்கு டக்குன்னு ஏதோ தோணுது அப்படின்னு யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குன்னு இவங்க வெளியில் வந்து பார்த்தா ஈஸ்வரி பாட்டி அந்த வீட்டையே வெறிச்சு பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு பாக்யா ஓடி வராங்க. அத்தை அத்தை என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்து ஒரு நிலையில இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நல்லா உலுக்கி அத்தை என்னாச்சு ஏன் இப்படி நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் உடனே பாக்யாவை பார்த்ததும் உடஞ்சி போய் ஈஸ்வரி வந்து அழறாங்க. ரொம்ப அப்படியே மனசு வலிச்சு அழறாங்க ஈஸ்வரி பாட்டி. வந்து இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டான் பாக்யா, என்னால் தான் வந்து குழந்தை வந்து இறந்து போச்சான். அந்த குழந்தை வந்து நான் வேண்டான்னு சொன்னது எதுக்கு, அவங்க ரெண்டு பேரோட நல்லதுக்காக தானே, ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு தானே வேணான்னு சொல்லி சொன்னேன். இத்தனை வயசுக்கு அப்புறம் குழந்தை பெற்றுக்கிட்டா பசங்கெல்லாம் ஒரு மாதிரி நினைப்பாங்க, கஷ்டமாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு தானே நான் வேணான்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அதுக்காக அந்த குழந்தைய கொல்ற அளவு நான் வந்து போயிடுவேனா? ராதிகா வந்து தடுக்கி கீழே விழ போனா, ஐயோ புள்ளத்தாச்சி பொண்ணு கீழே விழ போறாளேன்னு சொல்லிட்டு பிடிக்கிறதுக்காக தான் நான் வந்து போனேன். ஆனால் இப்போ என்னன்னா நான் தான் தள்ளிவிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சொன்னால் கூட பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை, ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து என்னை வெளியில் துரத்தணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கோபியும் வந்து கூட சேர்ந்துட்டு உங்களால் தான் எனக்கு குழந்தை இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னை வெளியில் போக சொல்லி சொல்லிட்டான் பாக்யா, நான் என்ன பண்ணுவேன் எங்கே போவேன் அப்படின்ற மாதிரி வந்து அழறாங்க. உடனே பாக்யா வந்து என்னத்தை இப்படி சொல்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்ம வீட்டுக்குள்ளார போய் பேசிக்கலாம், நீங்கள் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பாட்டி வந்து அழறாங்க. நீங்கள் வாங்கத்த, இங்கே நின்று நம்ம எதுவும் பேச வேண்டாம், வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு பாட்டியை கட்டாயப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. காலங்காத்தால தாத்தாலாம் இன்னும் எழுந்திருக்க கூட இல்லை, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுமே அக்கா எங்கக்கா போன அப்படின்ட்டு செல்வி வந்து வராங்க. பாட்டி வந்து அழுதுட்டு அப்படியே கீழே உட்காந்துடுறாங்க. அதை பார்த்ததுமே செல்வியுமே பதறி போயிடுறாங்க. அம்மா அம்மா என்னம்மாச்சு என்னம்மாச்சு ஏம்மா இப்படி அழறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வி இந்த மாதிரி பேசுகிற சவுண்டை கேட்டு தாத்தா, அதுக்கப்புறம் மேலேருந்து செழியனு, எழில், அமிர்தா, ஜெனின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமுமே அங்கே வந்து வந்துடுது. பாட்டி வந்து உடனே கீழே உட்காந்துட்டு கதறி கதறி அழறாங்க. தாத்தாக்கா பயங்கர ஷாக் ஆகிடுது, என்னடா இந்த மாதிரி இவ அழறாளே, இப்படியெல்லாம் அழமாட்டாளேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி என்னாச்சு ஈஸ்வரி என்னாச்சுன்னு சொல்லிட்டு தாத்தாவுமே தடுமாறிடுறாரு. உடனே ஜெனி வந்து பக்கத்தில் வந்து அந்த டீப்பாயை நகர்த்தி விடுறாங்க. அதில் உட்காந்துக்கிறாங்க. என்னாச்சு பாக்யா என்னதாம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உடனே வந்து ஏங்க அவன் என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னது என்னத்தை சொன்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ராதிகாவோட குழந்தை வந்து கலைஞ்சு போனதுக்கு நான் தான் காரணம் அப்படின்ற மாதிரி அவன் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. பாட்டி அழறதை பார்த்துட்டு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா செழியன் வந்து நல்லாவே ஸ்கோர் பண்ணுறாரு. அவருமே வந்து பார்த்தீங்கன்னா அழாதீங்க பாட்டி அழாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து தோள் மேலே சாய்ச்சிக்கிறாரு. எழிலுக்கு பயங்கர கோவம் வருது. அது எப்படி உங்களை பார்த்து அப்படி சொல்லலாம்? அவரை பற்றி நீங்கள் இன்னும் சரியாக புரிஞ்சுக்கல பாட்டி, நாங்கள் தான் அப்பயே சொன்னோம்ல நீங்கள் போக வேணாம்னு சொல்லிட்டு, நீங்கள் தானே புரிஞ்சிக்காமல் போனீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஆமாம், நான் அழுதாவே நீங்கள்லாம் யாருமே தாங்க மாட்டேன்றீங்க, ஆனால் வந்து அவன் என்னை வந்து வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து போனேன், அவனுக்காக தான் போனேன், அவங்களுக்கெல்லாம் நான் அங்கே இருக்கிறது இஷ்டமே இல்லைன்றது எனக்கு போன நாளே தெரிஞ்சு போச்சு. இப்போ இப்படி ஒரு சம்பவம் நடக்கவும் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு என் மேலே பழிய போட்டு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவன் எதுவுமே பேசலைங்க. அவனும் வந்து உங்களால் தான் என் குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு என்னை வெளியே போக சொல்லி சொல்லிட்டாங்க. கோபி இப்படி சொல்லுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைங்க, என் மனசே வந்து பதறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பையன் இப்படி சொல்லிட்டான் பையன் இப்படி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு அழறாங்க பாட்டி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பசங்களாம் சொல்கிறாங்க அழாதீங்க பாட்டி அழாதீங்க பாட்டின்னு சொல்லிட்டு ஜெனி, அமிர்தா, செல்வி அப்படின்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. செல்வி நீ சொல்லு செல்வி, நான் இந்த மாதிரி பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும் வந்து கேட்டு கேட்டு அழறாங்க பாட்டி. அவங்களால வந்து தாங்கிக்கவே முடியல, அந்த மாதிரி வந்து ஆகிடுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாத்தா வந்து சொல்கிறாங்க, இதோ பாரு உன் பையனை பற்றி இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா புரிஞ்சிட்ருக்காங்க, நானுமே நல்லா புரிஞ்சிட்ருக்கேன். ஆனால் நீ தான் வந்து புரிஞ்சிக்கவே இல்லை, நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காம அங்கே போன, அதுக்கு வந்து உனக்கு ஒரு நல்ல பாராட்டு பத்திரம் கொடுத்து அவன் வந்து அனுப்பிச்சி வச்சிருக்கான். இப்பயாவது உன் பையனை பற்றி நல்லா புரிஞ்சுக்கோ, இது உனக்கு ஒரு சந்தர்ப்பமாக அமையட்டும், விடு, அவன் சொன்ன வார்த்தையெல்லாம் நீ வந்து மனசில் வந்து ஏற்றுக்காத அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் பாட்டினால வந்து அழுகையை அடக்கவே முடியல. முதல்ல பாட்டியை வந்து ரூம்க்கு கூட்டிகிட்டு போங்க, போய் தூங்க வைங்க அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா வந்து சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா எழில் செழியன் இவங்கெல்லாம் வந்து பாட்டியை வந்து உள்ளே கூட்டிகிட்டு போய் கட்டில் வந்து அழாதீங்க பாட்டி அழாதீங்க அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. பாக்யா வந்து ஸ்டெப்ஸில் உட்காந்துட்டு இருக்காங்க. அமிர்தா வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னம்மா இது, பாட்டி வந்து இப்படி வந்து உடஞ்சி போயிருக்காங்க, இந்தளவு ஹர்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கும் போது வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க, நம்ம யாரை வந்து ரொம்ப நம்புகிறோமோ அவங்க வந்து ஏதாவது சொல்லிட்டா நம்மளால் இப்படி தான் வந்து தாங்க முடியாது அப்படின்ற மாதிரி பாக்யா சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தாவும் அப்படியே தலை குனிஞ்சு உட்காந்துட்டு இருக்காரு, என்னடா இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு. அப்புறம் உள்ளேருந்து செழியன் வராங்க. செழியன் வந்ததும், அம்மா என்னம்மா இதெல்லாம், ஏம்மா அவர் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, பாட்டி வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாங்கம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படிம்மா அவர் வந்து பாட்டியை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை வந்து சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வந்து செழியன் வந்து சொல்லிட்டு இருக்காரு பாக்யாட்ட. உடனே எழில் வராரு. எழில் வந்து பயங்கர கோவமா வராரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் பாட்டியை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாங்க, அவரை வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காரா, இப்பயே பாருங்க நான் போய் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஃப்ளவர் வாஷ்லேருந்து அந்த பூவெல்லாம் எடுத்துட்டு அவர் மண்டையை உடைக்கிறதுக்காக கிளம்புறாரு எழில். உன்னை எல்லாரும் தடுக்கிறாங்க. ஏ ஏ இருடா இருடா, எங்கடா போகிற, பேசாம இரு பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தடுக்கிறாங்க. தாத்தாவுமே தடுக்கிறாங்க. டேய் பேராண்டி பேசாம இரு அப்படின்ட்டு. ஆனால் எழில் வந்து கேட்க மாட்டேன்றாரு. உடனே பாக்யா வந்து வழியை மறைக்கிறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க, பேசாம இரு. இப்போ நீ போய் கேட்டால் மட்டும் ஆமாம் நான் தான் வந்து வெளியே போக சொன்னேன்னு சொன்னால் உன்னால் வந்து என்ன பண்ண முடியும்? அவரெல்லாம் எதுக்குமே வந்து அசராத ஆளுன்றது உனக்கு வந்து தெரியாதா? தேளுக்கு வந்து கொட்டுறது தான் குணம். அதுக்காக வந்து நம்ம சொல்லியும் வந்து அதெல்லாம் கேட்காது. அது வந்து அவங்களோட குணத்தை வந்து காட்டிகிட்டே தான் இருக்கும். நம்ம எல்லாருக்கும் அவரோட குணம் என்னன்றது நல்லாவே தெரியும். அதுக்காக நம்ம வந்து ஒதுங்கி இருந்தோம். ஆனால் பாட்டி எது நடந்தாலும் பிள்ளைய வந்து விட்டு கொடுக்க முடியாமல் அவர் மேலே வந்து உயிரையே வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவரோட குணம் வந்து பாட்டிக்குமே தெரிஞ்சு போச்சு. அவரோட குணத்தை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அவர் நினைக்கிறது தான் நான் கரெக்டுன்ற மாதிரி அவர் நடந்துப்பார். அவருக்கு ஒரு தேவை அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்கள கூப்பிட்டு வச்சுப்பாரு. அவங்களோட தேவை முடிஞ்சதும் இந்த மாதிரி தான் தூக்கி வந்து எரிஞ்சிடுவார். இது வந்து தெரிஞ்ச விஷயம் தானே. இப்போ போய் நீ கேட்கறதுனால மட்டும் அவர் வந்து அப்படியே திருந்திட போறாரா? இல்லை இல்லை, அவரோட குணம் அதுதான் சொல்லிட்டு நம்ம தான் வந்து ஒதுங்கி இருக்கணும். இப்போ நீ எதுக்கு தேவையில்லாமல் போய் பிரச்சனை பண்ணுற? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பேசாமல் உள்ள வா அப்படின்ற மாதிரி வந்து எழில திட்டி பாக்யா வந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து ரூமில் அழுதுகிட்டே இருக்காங்க. இனியா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. தாத்தாவும் உட்காந்துட்டு இருக்காரு. அழாத, இப்படியே அழுதுகிட்டே இருந்தால் என்ன ஆக போகுது, பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி வந்து என்னை பார்த்து எப்படிங்க அவன் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லலான்னு திரும்ப திரும்ப அதையே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதோ பாரு ஈஸ்வரி, நீ உன்னை வந்து எதுனாலும் பையன்தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நீ வந்து நினச்சிட்டு இருந்த. அவன் சொன்ன அந்த வார்த்தையை வந்து உன்னால் தாங்கிக்க முடியல. இப்பயாவது அவனோட குணத்தை வந்து நீ வந்து புரிஞ்சுக்கோ. கொஞ்சமாவது இங்கே இருக்கிறவங்கள பற்றியும் அவனை பற்றியும் நல்லா தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீ நடந்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பாக்யா வந்து சாப்பாடு கொண்டு வராங்க. சாப்பிடுங்க அப்படின்னது இல்லை எனக்கு வேண்டாம் வேண்டான்னு அடம் பிடிக்கிறாங்க. உடனே இனியா வந்து ஊட்டி விட சொல்கிறாங்க பாக்யா. கொஞ்சமாவது சாப்பிடுங்க பாட்டின்னு சொல்லிட்டு இனியாவும் ஊட்டி விடுறாங்க. ஒரு 2 வாய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீ பேசாமல் சாப்பிட போறியா இல்லையா? அப்போ ஆஸ்பத்திரியில் வந்து பிபி குறைஞ்சிச்சுல, அப்பயே வந்து உன்னை நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எழிலுமே அதுதான் வந்து சொல்கிறாரு. அப்போ பாட்டிக்கு வந்து உடம்பு முடியாதப்பயே நம்ம வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கணும், பாட்டி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் கூட அனுப்புனது தான் தப்புன்னு சொல்லிட்டு பசங்களும் பாக்யாட்ட வந்து சொல்லிட்டு இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து ஒரு கதையை வந்து சொல்லி பாட்டியை வந்து சமாதானப்படுத்துறாரு. அப்பையும் பாட்டி வந்து அழுதுகிட்டே தான் இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். கோபிக்கு வந்து பாட்டி மேலே எந்த தப்பும் இல்லைன்றது எப்படி தெரியும்னு தெரியல. பார்க்கலாம். மயு ஏதாவது வந்து சொல்கிறாங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் இது வரைக்கும் மயு வந்து வாயை திறக்கவே இல்லை. ஸோ இந்த பழி வந்து அப்படியே நின்றுமா அப்படின்றதும் தெரியல. ப்ரமோல வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து கோபியை வந்து திட்டிருக்காங்க, உங்கள் அம்மாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயாவது கோபி வந்து அவரோட தவறை உணர்வாரா அப்படின்றத நம்ம வந்து இனி அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிற சீரியல் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை.
சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா லவ்வை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஸ்ருதியை வந்து தூக்கிட்டு ரவி சுத்த அந்த விஷயத்த வந்துட்டு முத்துவும் மீனாவும் பார்த்துட்டு என்னடா இப்போ பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் இந்த மாதிரி அவரோட லவ்வை வந்து அவர் ப்ரூவ் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து முத்துவை பார்க்குறாங்க. என்னது இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் நீங்களும் தான் வந்து ப்ரூவ் பண்ணுங்களேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே முத்துவும் மீனாவை தூக்கிட்டு சுத்த அப்போ பார்த்து ரோகிணியும் மனோஜும் கடையிலேருந்து வராங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து கேட்குறாங்க. உடனே அதுக்கு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் அவங்களோட லவ்வை வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னதும் உன்னை ரோகிணி வந்து மனோஜை பார்க்குறாங்க. என்ன உனக்கும் இந்த மாதிரி பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ என்னால் முடியாது, எனக்கு செம டயர்டாக இருக்குது அப்படின்றாரு மனோஜ். உடனே ரோகிணி வந்து முறைக்கிறாங்க. என்னாலாம் தூக்க முடியாது அப்படின்னதும் மானத்தை வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜும் ரோகிணி தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்து ஹாலை வந்து சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து கோயிலுக்கு போயிட்டு கரெக்டாக அண்ணாமலையும் விஜயாவும் வராங்க. அண்ணாமலை வந்து பார்த்துட்டு பசங்க வந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அவர் வந்து சந்தோஷப்படுறாரு. ஆனால் விஜயா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு நீங்கள் இது என்ன வீடா என்னன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்குடா அவங்க 3 பேரும் அவங்கவுங்க பொண்டாட்டியை தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்ட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து கீழே இறக்கி விடுங்க இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, இன்னும் ரவுண்டு வந்து முடியல பேசாம இரு அப்படின்றாங்க. ஐயோ சொன்னால் கேளுங்க இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அவங்களோட லவ்வை வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க ஆண்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே இவங்க வந்து திட்டுறாங்க, விஜயா இதெல்லாம் உன்னோட ஐடியாவான தானே இருக்கும், நீ தான் இந்த மாதிரிலாம் யோசிப்பன்ட்டு முத்துவை பிடிச்சி திட்டுறாங்க. சம்மந்தமே இல்லாமல் உன்னால தான் இந்த மாதிரிலாம் நடந்துட்டுருக்கு, இதெல்லாம் எதுனாலும் ரூமில் போய் வச்சுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, ஐயோ ஆண்டி இது அவரோட ஐடியாலாம் இல்லை, நான் தான் வந்து சொன்னேன் இந்த மாதிரி வந்து எவ்வளோ லவ் பண்ணுறீங்களோ இந்த மாதிரி சுற்றி காட்டுங்க அப்படின்ற மாதிரி நான் தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் ரூமில் வச்சு செய்ய வேண்டியதானே, என்னம்மா ரோகிணி என்னது இதெல்லாம், எனக்கு அப்புறம் இந்த வீட்டை வந்து பொறுப்பாக பார்த்துக்க வேண்டிய பொறுப்பில் நீ தானே இருக்க, ஆனால் நீ என்னன்னா நீயும் கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரி கூத்தடிச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ரோகிணி திட்டுறாங்க. இல்லை ஆண்டி அது வந்து சும்மா ஒரு ஃபன்னுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபன்னோ பன்னோ எதுவாக இருந்தாலும் ரூமில் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஹாலில் வச்சுட்டு கூத்தடிக்கிற வேலையெல்லாம் வச்சுட்டு இருக்காதீங்க. ஏன்டா அவளுங்க தான் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் 3 பேரும் தூக்கிட்டு சுற்றிட்டு இருப்பீங்களா, இதுக்காக தான் நான் உங்களை பெத்தனா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து விஜயா ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, அவங்கவுங்க ரூமில் சுற்றணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் 2 ரூம் தானே இருக்குது, நாங்கள் வந்து ஹாலில் தானே இருக்கோம், அப்போ நாங்கள் ஹாலில் தானே சுற்ற முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடா கொஞ்ச நாளாக ரூம் பிரச்சனை இல்லையேன்னு சொல்லிட்டு பார்த்தேன், இதோ மறுபடியும் இப்போ ஆரம்பிச்சிட்டல அப்படின்ற மாதிரி விஜயா வந்து திட்டுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை வந்து யோசிக்கிறாரு, இது வந்து என்னைக்கு இருந்தாலும் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை தானே, மீனா போய் நோட்டும் பேனாவும் எடுத்துகிட்டு வாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
எதுக்கு இப்போ நோட்டும் பேனாவும் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. சொல்கிறேன், முதல்ல எல்லாரும் வந்து உட்காருங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்கிறாரு. சரின்ட்டு எல்லாரும் வந்து உட்காடுறாங்க. அப்புறம் வந்து அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, உங்கள் 3 பேருக்கும் சொல்லிட்டு சுயமாக சம்பாதனை இருக்குது. இத்தனை நாள் வந்து வீட்டுக்கு நீங்கள்லாம் எவ்வளோ கொடுக்குறீங்க என்னன்றதை பற்றி நான் கேட்காம இருந்தேன். இப்போ சொல்லுங்கள், யார் யார் வீட்டு செலவுக்கு எவ்வளோ பணம் கொடுக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து கேட்குறாரு. உடனே வந்து என்னப்பா இது திடீர்னு வந்து கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் தான் ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. அதானே அப்பா, இவனுக்கு பணம்னா தான் இவனுக்கு அலர்ஜி ஆகிடுமேப்பா அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கள், யார் யார் எவ்வளோ கொடுக்க போகிறீங்க அப்படின்னதும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து விரலை வந்து காட்டுறாங்க. விரலை வந்து அவங்க 8 விரல் காட்டுறாங்க. ஆனால் இவர் வந்து அந்த 3 விரலை மட்டும் பார்த்துட்டு 3000 அப்படின்றாங்க. ஏண்டா படிப்பாளி, உனக்கு இது கூட வந்து தெரியாதா? அவங்க வந்து காட்டுறது வந்து 8 விரல் காட்டுறாங்க, 8000 அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. என்ன ரோகிணி 8000 அப்படின்றாங்க. ஆமாம் சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ரோகிணி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் 8000 ரூபா கொடுக்குறேன்ப்பா, ஆனால் இத்தனை நாள் இதெல்லாம் கேட்காம தானேப்பா இருந்தீங்க, இப்போ என்னப்பா திடீர்னு கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன்னு சொல்கிறேன்ல, அப்போது நீ வந்து 8000 ரூபா கொடுக்க போகிற மாதம் மாதம் அப்படி தானே அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்து நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா நீ என்ன விரலை காட்டவே இல்லையே, விரலை காட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க நான் காட்டி தான் நீங்கள் வந்து சொல்லுவீங்களா? உங்கள் மனசுக்கு நீங்கள் எப்போவுமே வந்து நினச்சி தானே செய்வீங்க, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அப்படியே வந்து மீனா வந்து அவங்களே பார்த்துட்ருக்காங்க. மீனா மனசில் என்ன இருக்குதுன்றது முத்துக்கு தெரியும், முத்து என்ன நினைக்கிறாங்கன்னு மீனாக்கும் தெரியும் இல்லையா? உடனே முத்து வந்துட்டு 10,000 ரூபாய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு வந்து என்னது இது, இந்த மனோஜை விட இந்த பையன் அதிகமாக தரேன்னு சொல்லி சொல்கிறானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போது முத்து 10,000 அப்படின்னதும் ரவியும் உடனே வந்து நானும் 10,000 கொடுக்குறேன்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து சொல்கிறாங்க, மாமா நானுமே வீட்டு செலவுக்கு கொஞ்சம் கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னதும், எதுக்குமா அதுதான் முத்து வந்து கொடுக்குறான்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அண்ணாமலை. ஆனால் மீனா வந்து சொல்கிறாங்க, இல்லை மாமா இப்போ நானும் சம்பாதிக்கிறேன்ல, அதனால நானும் வந்து கொடுக்குறேன், நான் ஒரு 2000 ரூபாய் கொடுக்குறேன் மாமா மாதம் மாதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயா வந்து என்னது இந்த ரோகிணி வந்து ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. மீனா நீ வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற, மற்றவங்களும் தான் எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அந்த கொடுக்கணுன்ற மனசு வேணும்ல, அது உனக்கு மட்டும்தானே இருக்குது அப்படின்ற மாதிரி முத்து சொல்லவும் உடனே ரோகிணி வந்து நான் ஒன்றும் கொடுக்கலன்னு சொல்லையே, நீங்கள் என்ன தானே குத்தி காட்டி சொல்கிறீங்க, நான் வந்து 5000 கொடுக்குறேன் அங்கிள் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, எஸ் எஸ் மீனா சொன்னதும் கரெக்டு தான், நாங்களும் தானே எல்லாரும் சம்பாதிக்கிறோம், அப்போ நாங்களும் தான் ஃபேமிலிக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெண்ட் பண்ணணும் அங்கிள், நான் வந்து மந்த்லி 10,000 கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே, அப்போ எல்லாரும் வந்து எவ்வளோ கொடுக்குறேன்னு நீங்களாக தான் ஒத்துட்ருக்கீங்க, நானாக வந்து கேட்கல. இப்போ நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா மாதம் 5ஆம் தேதிக்குள்ளார இந்த பணத்தை வந்து வீட்டு செலவுக்குன்னு கொடுத்துடுங்க, புரியுதா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து சொல்கிறாங்க, இது என்னங்க இது, இந்த திடீர்னு இந்த மாதிரி வந்து கணக்கெல்லாம் எழுதி வைக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, இந்த ரூம் பிரச்சனை வந்து ஒரு பிரச்சனையாகவே போயிட்டுருக்குல்ல, அதுக்குன்னு ஒரு முடிவு வந்து நம்ம எடுக்க வேண்டாமா? கண்டிப்பாக ரூமுன்றது அவசியம் வந்து வேணும். எத்தனை நாள் வந்து இப்படியே இவங்கெல்லாம் இருக்க முடியும்? அதுக்காக தான் அதுக்குன்னு ஒரு கணக்கு வேணுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அது என்ன ஏதுன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்லிடுறாங்க. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி வந்து ஹால்லெல்லாம் என்னால் படுக்க முடியல, முன்ன மாதிரியா நான் இப்போ வந்து பெரிய தொழிலதிபர் வந்து ஆயிட்டேன், நிறைய டீலர்ஸை வந்து போய் பேசுகிறேன், கடையில் வந்து நின்றுட்டே இருக்கேன், எனக்கு வீட்டில் வந்தால் ஒரு நிம்மதியாக தூக்க கூட இருக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ரவி வந்து சொல்கிறாங்க, அதுதான் ஷிஃப்ட்டு போட்டு மாற்றி மாற்றி தானடா தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து ரோகிணி சொல்கிறாங்க, அதுதான் ஸ்ருதி வந்து உங்கள் டேர்ன் வரும்போது அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறேன்ல சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அதுதான் போகலையே அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏன் அவள் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடணுன்றது தான் உன்னோட ஆசையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐயோ அத்தை, நான் அப்படி ஒன்றும் சொல்ல வரல அத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து முத்து வந்து சொல்கிறாங்க, அப்பா இதை ஒரு பிரச்சனையாக இனிமேலும் பேசவே வேணாம்ப்பா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் மீனாவும் வந்து பார்த்தேன்னா இவன் வந்து மூத்தவன், இவன் ஒரு ரூமில் இருக்கட்டும், அவன் சின்னவன், அவன் ஒரு ரூமில் இருக்கட்டும், நான் என்ன நடுவில் வந்து பிறந்தவன் தானே, அதனால நான் நடுஹால்லையே படுத்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இது என்னடா நீ இப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி ரவி வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு மனோஜ் சொல்கிறாங்க, அதை தான் அவனே ஒத்துக்கிட்டான்ல, அப்புறம் என்ன வந்து இது என்ன டிரைவர் வேலையா, நான் பார்க்குறது பெரிய எத்தனை பேரை ஒரு நாளைக்கு மீட் பண்ணுறேன், எத்தனை பேர்கிட்ட பேசுகிறேன், அப்படி இருக்கும்போது நான் வந்து நல்லா திருப்தியாக தூங்க வேணாமா அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து வழக்கம் போல் பந்தா விட்டு பேசிகிட்டு இருக்காரு. உடனே ரவி வந்து சொல்கிறாங்க, ஏன்டா முத்து வந்து டிரைவராக இருக்கிறது மட்டும் என்ன அவ்வளோ ஈஸின்னு நினைக்கிறியா? அவனும் ஒரு நாளைக்கு வந்து எத்தனை சவாரி ஏற்றிட்டு வரான், டயர்டாக தானே இருக்கும். இப்போ நானும் பார்த்தேன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஹோட்டலில் நின்றுட்டு தான் வரேன், எங்களுக்கு மட்டும் டயர்டாக இருக்காதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காதுடா, சமையல் வேலைலாம் ஒரு வேலையா அப்படின்ற மாதிரி கிண்டலாக பேசுகிறாங்க ரவியோட ப்ரொஃபஷனை மனோஜ். உடனே ரவி வந்து திட்டுறாரு, எப்போ எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் ப்ரொஃபஷனை வந்து இந்த மாதிரி கிண்டல் பண்ணி பேசாதுன்னு சொல்லிட்டு, எனக்கு என்னோட வேலை பெருசு, மறுபடியும் இந்த மாதிரி பேசினேன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி உடனே ரெண்டு பேருக்கும் சண்டை வர பார்க்குது. உடனே அண்ணாமலை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, போதும் போதும் மறுபடியும் வந்து ஆரம்பிக்காதீங்க, எல்லாரும் பேசாமல் போங்க, இதுக்கு நான் ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து, மனோஜ், ரவி 3 பேரும் மாடியில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. என்னது இது திடீர்னு அப்பா வந்து இந்த மாதிரி வந்து காசெல்லாம் கணக்காக கேட்குறாரு வீட்டு செலவுக்கு அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்லும்போது முத்து வந்து சொல்கிறாங்க, நீ டிகிரி மேலே டிகிரி வாங்கி வச்சிருக்கியே, நீ படிக்கணும்னு சொல்லும் போதெல்லாம் அப்பா எதுவும் சொல்லாமல் தானே செலவு பண்ணாரு, இப்போ வந்து நம்ம அவங்களுக்கு திருப்பி செய்ய வேண்டிய கடமை, அதுக்கு போய் இப்படி சலிச்சுக்கிற அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுதான் பெரிய தொழிலதிபர் ஆயிட்டல, அப்புறம் என்ன வீட்டு செலவுக்கு கொஞ்சம் காசு கூட அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஆமாம் எனக்கும் ஏகப்பட்ட செலவு இருக்குது, நான் இன்னும் அடுத்தடுத்து நிறைய பிரான்ச்சஸ்லாம் ஓப்பன் பண்ணணும், அதுக்கெலாம் எனக்கு வந்து காசு வேணாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அதுக்கு ரவி வந்து சொல்கிறாங்க, எல்லாருக்கும் தான் வந்து ஆம்பிஷன்ஸ்லாம் இருக்குது, இல்லாமல் இருக்கா? எனக்கு கூட தான் தனியாக வந்து ஹோட்டல்லாம் ஓப்பன் பண்ணணும், அதுக்காக அப்பாவுக்கு வந்து நம்ம கொடுக்காம இருக்க முடியுமா? இதெல்லாம் நம்மளோட கடமை இல்லையா அப்படின்ற மாதிரி ரவி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அதெல்லாம் இவனுக்கு எங்கடா தெரிய போகுது, இவங்க மாமனார் வீட்டிலேருந்து காசு வந்தது நோகாமல் வந்து இவன் கடையை வந்து திறந்துட்டான் அப்படின்ற மாதிரி முத்து சொல்லவும், எங்கள் மாமனார் வந்து வசதியாக இருக்காங்க, எனக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க, இப்போ போய் மீனா வீட்டில் வந்து உன்னால் கேட்க முடியுமா? கேட்டால் 2 முழ பூ தான் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்லவும் முத்து கோவம் வந்துடுது. இந்த பாரு மீனாவோட வீட்டை பற்றி ஏதாவது பேசினேன்னா அப்புறம் பாரு நடக்கிறதே வேறு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து மனோஜ் சொல்கிறாரு, நான் என்ன சொன்னேன், உண்மையை தானே சொன்னேன், அங்கே வந்து கேட்குறதுக்கு கொடுக்குறதுக்கு எதுவும் இல்லை, அப்படி இருக்கும்போது நீ இதை பற்றி பேசுகிறதுல என்ன இருக்குது அப்படின்னு உடனே வந்து சண்டை போட போகிறாங்க. உடனே ரவி வந்து சொல்கிறாங்க, எப்பயாவது தான் நம்ம 3 பேரும் இந்த மாதிரி மாடியில் வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம், அப்போ ஜாலியாக பேசாமல் அதுக்கும் வேறு சண்டை போடுவீங்களா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சமாதானப்படுத்தி விடுறாரு ரவி. அதோட தொடரும் போட்டுட்டு நாளேன்னு காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே ரூம் கட்டுறதுக்கு பணத்துக்காக வீட்டு பத்திரத்தை வைக்கலாம் அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்லும் போது, அதெல்லாம் எங்கள் அப்பா கொடுத்த வீட்டு பத்திரத்தில் என்னால் வந்து வைக்க முடியாது, 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி அவங்களுக்கு ரூம் போடணுமா, வேணா வேறு குடிசை போட்டு கொடுங்க, மேலே வந்து தங்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்கிறாரு, அப்படியே குடிசை போட்டு தங்குறதா இருந்தாலும் நானும் நீங்கள் தான் தங்கணும், பசங்க எதுக்கு தங்கணுன்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. இதில் வேற மனோஜ் வந்து சொல்கிறாரு, இந்த வீட்டை விற்றுட்டு பேசாமல் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி வாங்கிடலான்னு ரவி சொல்லும் போது அதுக்கு மனோஜ் சொல்கிறாரு, அதில் கூட கீழ் போர்ஷன் எனக்கு தான் அப்படின்ற மாதிரி அது வேற ஒரு டிஸ்கஷன் போகுது. இந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து சிறகடிக்க ஆசை வந்து நடந்திருக்கு. இனி அடுத்தது என்ன நடக்க போகுது, நாளைக்கு விஜயா என்னெல்லாம் ப்ராப்ளம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து ஃபோன் எடுக்காமல் இருக்கார் இல்லையா, அவங்க அப்பா மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் செந்தில் வந்து ஃபோன் எடுக்கும்போது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி வந்து நான் அந்த கடையில் தான்ப்பா இருக்கேன், அந்த அண்ணனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் பணம் கொடுக்குறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் வெயிட் பண்ணி பணத்தை கொடுத்துட்டு வா, நேற்று வந்து உன்னோட நம்பர் புது நம்பராக இருந்ததுனால தான் அவர் வந்து எடுக்கல, இன்றைக்கி ஃபோன் அடிச்சு பாரு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், சரக்கெல்லாம் ஏற்றி விட்டியா, எல்லாம் செக் பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதெல்லாம் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து மறுபடியும் நான் அந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் உனக்கு என்ன அப்படி என்ன வந்து வேற என்ன அவசரமான வேலை இருக்குது, ஏன் ஊர் சுற்ற போகணுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது வந்துப்பா அப்படின்றாங்க. பேசாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் இருந்து பணத்தை கொடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே மறுபடியும் செந்தில் வந்து அந்த வியாபாரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அடிக்கும்போது இந்த மாதிரி நான் வெளியில் இருக்கேன்ப்பா, நான் வர ஒரு மணி நேரம் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போயே வந்து மணி 5, ஒரு மணி நேரம்னா 6 ஆகிடுமே, மீனா வேற மத்தியானத்துலேருந்து ரூமில் வெயிட் பண்ணிட்டுருக்காளே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் மீனாக்கு கால் பண்ணுறாங்க. மீனா வந்து ஃபோனே எடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் இவர் வேலையை முடிச்சுட்டு போகிறதுக்கு லேட் ஆகி போயிடுது. அப்புறம் வந்து போய் பெல் அடிக்கிறாங்க. மீனா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. ஏன் மீனா எதுவுமே பேச மாட்டேன்ற அப்படின்னு சொல்லும்போது, நான் பேசுறதுக்கு என்ன இருக்குது, முதல்ல கிளம்புங்க, நம்ம வந்து ஊருக்கு போகலாம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏ மீனா கோச்சிக்காதடி, நான் போன இடத்துல வந்து லேட் ஆகிடுச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் தான் எதுவுமே கேட்கலையேங்க, உங்களுக்கு வந்து 1008 வேலை இருக்கும், வந்து மயில் சொன்ன மாதிரி நம்ம முதல்ல இங்கே கிளம்பியே வந்திருக்க கூடாது, நான் தான் கிளம்பி வந்தது தப்பாக போச்சு அப்படின்ற மாதிரிலாம் மீனா வந்து வருத்தப்பட்டு பேசுகிறாங்க.
உடனே பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து சொல்கிறாங்க, சரி சரி வருத்தப்படாத, நீ தான் பீச் போகணும்னு ஆசைப்பட்டல, வா பீச்சுக்கு மட்டுமாவது போயிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்றாங்க. ஏ மீனா சாரி, நான் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்ல, ப்ளீஸ் கிளம்புடி, நம்ம வந்து பீச்சுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்பையும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த பாண்டியன் வந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்காரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து இந்த தடவை எடுக்க மாட்டேன்றாரு. இவர் என்ன மறுபடியும் மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாரு, பேசாமல் கதிர்கிட்ட கேட்கலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சரி வேண்டாம், ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலான்ட்டு செந்தில் வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃபே பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் மீனா கூட கொஞ்சம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு பீச்சில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வந்துட்டு இவர் ஃபோன் அடிச்சு அடித்து பார்க்குறாரு இல்லையா பாண்டியன்னு, ஃபோனை எடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னது பழனிட்டு வந்து கேட்குறாங்க, அந்த செந்தில் ஏதாவது ஃபோன் பண்ணாடாடா, நான் வந்து ஃபோன் பண்ணால் அவன் வந்து எடுக்கவே மாட்டேன்றான், சுவிட்ச் ஆஃப்னு வருது, நீ கூப்பிட்டு பாரு அப்படின்னதும் உடனே பழனி சொல்கிறாரு, அது எப்படி மாமா நீங்கள் ஃபோன் பண்ணும்போது சுவிட்ச் ஆஃப்னு வந்தால் நான் பண்ணாலும் அதே தானே வரும் அப்படின்னதும் நான் தான் சொல்லிகிட்டே இருக்கேன்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரின்ட்டு பழனி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் அப்புறம் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவன் என்ன தாண்டா பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றாங்க. ஏமாமா காலையிலேருந்து வேலை சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு வேளை ஃபோன் வந்து சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏண்டா வேலை இருந்தால் அதுக்காக ஃபோன் கூட சார்ஜ் போடாமல் இருப்பான், நான் இங்கேருந்து கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு தெரியாதா, அவர் வியாபாரிக்கு வந்து பணம் கொடுத்தானா இல்லையான்னு எதுவுமே தெரியலையே, இப்போ நான் அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு வழக்கம் போல் பேசிகிட்டு இருக்காரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து கொஞ்சம் செந்திலோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ராஜிக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. உடனே வந்து ராஜி எதுவும் அப்பாட்ட காட்டிட மாட்டாள்ல அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு செந்தில். அதெல்லாம் ஒன்றும் காட்ட மாட்டா, மீறி போனால் அத்தைக்கு தான் காட்டுவா, அத்தை பார்த்தா சந்தோஷம் தானே படுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க மீனா. சரின்ட்டு செந்திலும் ஓகே சொல்கிறாரு. உடனே ராஜி வந்து படிச்சுட்டு இருக்காங்க வீட்டில். ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு சரி அத்தை கிட்ட கொண்டு போய் காட்டலான்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசியும் கோமதியும் வந்து கிச்சனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ போய் ராஜி வந்து ஃபோட்டோலாம் காட்டவும் அதை பார்த்துட்டு ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல, மீனா எப்போவுமே சமத்து அப்படின்ற மாதிரி வந்து கோமதி வந்து பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ராஜி சொல்கிறாங்க, என்னத்தை ஆச்சரியமாக இருக்குது, இன்றைக்கி நீங்கள் சமைக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு வந்து கிச்சன் கிடச்சிது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க ராஜி. உடனே வந்து நீ வேற ஏன் கதிருக்கு வந்து நான் வைக்கிற காரக்குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த மேடம் மயில் மேடம்கிட்ட பெர்மிஷன் வாங்கி சமைச்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சலிச்சுட்டே சொல்கிறாங்க. உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, ஏன் அத்தை கிச்சன் உங்கள் கையை விட்டு போன மாதிரி இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாடி அப்படி தான் இருக்குது, நான் கூட நினச்சேன் மீனாவை தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், மீனா வந்து என்கிட்ட இருந்து எல்லா அதிகாரத்தையும் வாங்கிடுவா அப்படின்னு நினச்சேன். ஆனால் மீனா வந்து ரொம்ப ரொம்ப சமத்து, அவள் வாய் மட்டும் தான் பேசுவா. ஆனால் இந்த மயில் வந்து என்ன போக்கில் வந்து போகிறானே என்னால் இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி கோமதி சொல்லவும் உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, எல்லாட்டையும் நல்ல பேர் எடுக்கணும்னு அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து ராஜி வந்து சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக மயில் வந்து வந்துடுறாங்க. நீங்கள்லாம் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி வந்து அரசி டக்குன்னு சொல்லிடுறாங்க, மீனா அண்ணி வந்து ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க அப்படின்னதும் எங்கே காட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பீச்சுக்கா போயிருக்காங்க, அங்கே அலையெல்லாம் பயங்கரமாக அடிக்கும், பார்த்து பத்திரமா இருக்க சொல்லி மெசேஜ் அனுப்புங்க அப்படின்னு மயில் சொல்லவும் உடனே கோமதி வந்து கடுப்பாயிடுறாங்க.
அவங்க என்ன சின்ன பிள்ளையாம்மா, அதெல்லாம் அவங்க பத்திரமா தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் உடனே மயிலுக்கு அதுவே ஒரு மாதிரி போயிடுது. அதோட தொடரும் போட்டுட்டு நாளை அப்படின்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி செந்தில் வந்து ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்கவே இல்லை, மீனா கீது ஃபோன் பண்ணிச்சா அப்படின்னு கேட்கும்போது உடனே டக்குன்னு மயில் என்ன சொல்லிடுறாங்க, ஃபோனெல்லாம் பண்ணல மாமா, மெசேஜ் தான் பண்ணாங்க அப்படின்றாங்க. என்ன மெசேஜ் பண்ணாங்க அப்படிங்கும்போது மெசேஜில் வந்து ஃபோட்டோ தான் அனுப்புனாங்க, அவங்க வந்து பீச்சில் இருந்துட்டு ஃபோட்டோ அனுப்புனாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு பாண்டியன் வந்து கடுப்பாயிடுறாரு. அந்த மாதிரியான ஒரு ப்ரமோவோட இன்றைக்கி வந்து பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ப்ரொமோலையும் அதை வந்து காட்டிட்டாங்க. இந்த மயில் வாய் வச்சுட்டு சும்மா இல்லாமல் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. ஸோ என்ன தான் நடக்க போகுதுன்னு நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லிங்க்கை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.